கந்தசஷ்டி கவசத்தில் சிரிகிரிவேலன் சீக்கிரம் வருக என்ற வரியில் குறிப்பிடப்படும் சிரிகிரிதான் தற்போதைய சென்னிமலையின் புராண பெயர். இந்த ஒரு சான்று போதும் சென்னிமலை எவ்வளவு பழமையான கோவில் என்று. உலகம் முழுவதும் முருக பக்தர்களால் அனுதினமும் பக்தி பூர்வமாக பாராயணம் செய்யப்படும் கந்தசஷ்டி கவசத்தை இயற்றிய ஸ்ரீ பாலன் தேவராய சுவாமிகள் இந்த திருக்கோயிலுக்கு அருகிலுள்ள மடவளாகம் என்ற பழமையான ஊரைச் சேர்ந்தவர் என்றும், கந்தசஷ்டி கவசத்தை அரங்கேற்றம் செய்ய சென்னிமலை திருக்கோயில்தான் உகந்த இடமென்று முருகப்பெருமானின் அருள் ஆணையால் உணர்ந்து இந்த திருக்கோயிலில்தான் கந்தசஷ்டி கவசத்தை அரங்கேற்றம் செய்தார். சென்னிமலை முருகன் விக்கிரகம் சுயம்பு மூர்த்தியைப் போல பூமியில் புதையுண்டிருந்து எடுக்கப்பட்ட விக்கிரகமாகும். விக்கிரகத்தில் இடுப்புக்கு மேல் பகுதி அழகிய வேலைப்பாடுகளுடனும் கீழ்ப்பகுதி எந்த வேலைப்பாடுகளும் இல்லாமல் சற்றே தனித்துவமாக விளங்குகின்றது. அக்னிஜாதமூர்த்தி என்ற வடிவம் கொண்ட, அதாவது இரண்டு தலைகளோடு முருகன் அருள் புரியும் ஒரே தலம் இந்த சென்னிமலைதான். ஒரு கோவில் சக்திமிக்க தலமாக விளங்குவதற்கு அக்கோவிலில் சித்தர்கள் யாராவது ஜீவசமாதி அடைந்திருப்பர். உதாரணத்திற்கு பழனியில் போகர், ராமேஸ்வரத்தில் பதஞ்சலி என்று பல கோவில்கள் உள்ளன. அதை போலவே சென்னிமலையும் மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக விளங்குவதற்குச் சான்றாக புண்ணாக்கு சித்தரின் ஜீவசமாதியும் சரவண முனிவரின் ஜீவசமாதியும் இங்கே அமைந்திருப்பது மேலும் சிறப்பு. அதிகமான தமிழ் நூல்களில் குறிப்பிடப்பட்ட ஒரே முருகன் கோவில் இந்த சென்னிமலைதான். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற தலம் இந்த சென்னிமலை. அருணகிரிநாதருக்கு முருகன் படிக்காசு வழங்கிய தலம் இந்த சென்னிமலை. முருகனின் முக்கியமான விழாக்களான தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரத்திற்கு முருகன் வீதி உலா வருவதற்கு இரண்டு தேர்கள் உள்ள ஒரே தலம் சென்னிமலை. 1740 அடி உயரத்தில் 1320 படிகளோடு கூடிய இந்த கோவிலில் 1984ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி முருகன் அருளால் இரட்டை மாடுகள் பூட்டப்பட்ட வண்டி மலைக்கோவிலுக்கு ஏறிய அதிசயம் நிகழ்ந்த தலம் சென்னிமலை. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று நம் முன்னோர்கள் கூறிய அடைமொழி உருவான தலம் இந்த சென்னிமலை. அதாவது ஐப்பசி மாதம் முருகனை வேண்டி சஷ்டியில் விரதமிருக்கும் தாய்மார்களுக்கு நிச்சயம் முருகன் குழந்தை பாக்கியம் அருள்வார் என்பதே இந்த வாக்கியத்தின் அர்த்தம்.
சென்னிமலையை சுற்றி வசிக்கும் மக்கள் எந்த காரியம் துவங்குவதாக இருந்தாலும் சென்னிமலை முருகன் முன் சிரசு பூ போட்டு உத்தரவு கேட்கும் வழக்கம் இன்றளவும் பின்பற்றப்படுகிறது. 8 நவக்கிரக மூர்த்திகள் சுற்றி இருக்க நடுநாயகமாக முருகன் வீற்றிருக்கும் தலம் சென்னிமலை. அதனால்தான் இந்த முருகனை வணங்கினாலே நவக்கிரகங்கள் அனைத்தையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இதற்கு சான்றாக ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் கிழமைகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் சென்னிமலை முருகனை தரிசிக்க வருவதை காணலாம். சோழ மன்னனின் பிரம்மகத்தி தோஷம் நீங்க முருகன் அர்ச்சகர் வடிவெடுத்து தன்னைத்தானே பூஜித்து மன்னருடைய தோஷத்தை நீக்கிய தலம் சென்னிமலை. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இத்தலத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு திருச்செந்தூரில் சம்ஹாரம் நடக்கும் அதே நாளில் இங்கு வந்து சென்னிமலை முருகனை தரிசித்தால் செவ்வாய் தோஷம் நீங்க பெறலாம். சிவகிரி, சத்தியகிரி என்ற 2 மலைகளை காவடியாக இடும்பன் அகஸ்தியருக்காக தூக்கி வந்தபோது இந்த சென்னிமலையில் இருந்துதான் பொதிகைக்கு முருகன் வழிகாட்டியுள்ளார். எனவே பழனியம்பதிக்கு முன்னரே தோன்றிய தலம் இந்த சென்னிமலை. வெண்சாரை, வெண்தவளை, காணாச்சுனை போன்ற அரிய மூலிகைகள் வளரும் ஒரே மலை இந்த சென்னிமலை. இம்மலை மீதுள்ள ஆலயம் மற்றும் கர்ப்பகிரகம் விஜயாலய சோழன் என்பவரால் கட்டப்பட்டது. அதன் பிறகு பல மண்டபங்கள் செங்கதுரை பூசாரியாலும் வேளாள தம்பிரானாலும் கட்டப்பட்டன. பங்குனி உத்திர காலத்தில் இங்குள்ள மாமாங்க தீர்த்தம் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பொங்கி வரும். இரும்பு சத்துள்ள இப்பச்சி தீர்த்தத்தில் நீராடினால் தோல் வியாதி நீங்கிவிடும் என்று கூறப்படுகிறது. நீண்ட இலைகளுடன் கூடிய துரட்டி மரம் என்ற மிக பழமையான மரம் ஒன்று இங்கு மலைப்படி வழியில் உள்ளது. பேய் பிசாசு பிடித்தவர்கள் இம்மரத்தை தாண்டி மலை மீது படியேற முடியாது. இம்மரம் அந்த பேய் பிசாசை விரட்டி துரத்திவிடும். அதனாலேயே துரட்டி மரம் என்ற பெயரை பெற்றது. மலையாண்டவர் கோயிலுக்கு மேற்கே மாமுருகனை அடைய தவமிருந்து மாலையிட்ட வள்ளி தெய்வானையின் ஆலயம் உள்ளது. ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்ட இவ்விருவரின் கற்சிலைக்கு நடுவில் கீழே ஒரு அற்புதமான லிங்கமும் உள்ளது. தமிழ்நாட்டின் மிக முக்கிய சுதந்திர போராட்ட தியாகியான திருப்பூர் குமரன் பிறந்தது இந்த சென்னிமலையில்தான். ஈரோட்டில் இருந்து பெருந்துறை வழியாகச் சென்றால் 33 கிலோமீட்டர் தூரத்தில் பெருந்துறை, அதில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சென்னிமலை. மலைக்கு மேலே செல்ல வாகன வசதிகளும் உண்டு. மலைகளில் தலையானது என்று பொருள் தரும் சென்னிமலையில் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு பொருள் செல்வத்தோடு ஞான செல்வத்தையும் அருளும் வகையில் ஞான தண்டத்தை தன் வலத்திருக்கையில் ஏந்தி இடது திருக்கரத்தை இடையில் பொருத்தி பேரொளியும் பெருங்கருணையுமாக தரிசனம் தரும் முருகப்பெருமானை ஒரு முறை தரிசித்தால் போதும், நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும், புண்ணியம் பெருகும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.